படம் மற்றும் எழுத்து தொடர்புல வினாக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எழுத்துக்களை ஒரு குறிப்பிட்ட வடிவத்தோடு வருமாறு படத்துக்குள்ள கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த எழுத்துக்களுக்குள்ள தர்க்க ரீதியான ஒரு தொடர்பு இருக்கும். ஏதேனும் ஒரு எழுத்தை மட்டும் அங்க விட்டுட்டு இருப்பாங்க. அந்த விடுபட்ட எழுத்தை நாம பிற எழுத்துக்களுக்கு இடையான தொடர்பை கொண்டு கண்டறிய வேண்டும். இப்போ வினா அமைப்பு பார்க்கலாங்களா? இங்க பாருங்க, முதல் கணக்குல அந்த படத்துக்குள்ள 9 எழுத்துக்கள் வரணும். 8 எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ஒரு எழுத்தை மட்டும் குறிப்பிடாம வினாக்குறி கொடுத்துருக்காங்க. இந்த 8 எழுத்துக்களுக்குள்ள ஏதோ ஒரு தர்க்க ரீதியான காரணம் தொடர்பு இருக்கும். அந்த தொடர்பை பயன்படுத்தி நாம இந்த விடுபட்ட இடத்துக்கான எழுத்து என்ன என்பதை கண்டறியணும். இங்க பாருங்க, இங்கேயும் எழுத்துக்கள் இருக்கு. இந்த இடத்துல வினாக்குறிய கொடுத்துருக்காங்க. இந்த 8 எழுத்துக்களுக்கு இடையே உள்ள தொடர்பை பயன்படுத்தி நாம விடையை கண்டறிய வேண்டும். இப்ப பாருங்க, முதல் எடுத்துக்காட்டு பார்க்கலாம். BEG PC வினாக்குறி RGY. இப்போ வினாக்குறி எங்க வேணாலும் இருக்கலாம். அதே மாதிரி இந்த எழுத்துக்களுக்கு இடையான தொடர்பு கிடைமட்டமாகவும் இருக்கலாம், செங்குத்தாகவும் இருக்கலாம். நம்ம கிடைமட்டமாகவும் கண்டுபிடிக்கணும், ட்ரை பண்ணி பார்க்கணும், முயற்சி செய்யணும், செங்குத்தாகவும் முயற்சி செய்யணும். எந்த வகையில் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். பாருங்க, பியோட இடமதிப்பு 2, ஈக்கு இடமதிப்பு 5 ஏறு வரிசையில். அப்போ 2ஐயும் 5ஐயும் கூட்டினா 7 இல்லையா? 7க்கு ஜி வரும் இடமதிப்பு ஏறு வரிசையில். அதால இங்க ஜியை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 6க்கு இடமதிப்பு 18, ஜிக்கு இடமதிப்பு 7. அதனால இங்க 18ஐயும் 7ஐயும் கூட்டினா 25. 25வது எழுத்து ஒய், 25வது எழுத்து ஒய். அதனால இங்க ஒய் வந்திருக்கு. அந்த மாதிரி நாம இப்போ இந்த 2 மீதி எழுத்துக்களுக்கான காரணம் கண்டுபிடிச்சிட்டோம்ல. அப்ப அதை வச்சு இப்போ பிக்கு வந்து பிக்கு இடமதிப்பு 16, சிக்கு வந்து 3, 16ஐயும் 3ஐயும் கூட்டும்போது 19, 19வது எழுத்து ஏறு வரிசையில் எஸ். அப்போ இங்க வர வேண்டிய விடை எஸ். உங்களுக்கு புரிகின்றதா குழந்தைகளே? அடுத்த ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இங்க பாருங்க, DGK BEG IL அப்புறம் வினாக்குறி வந்திருக்கு. நாம் என்ன பண்ணலாம், முதல்ல கிடைமட்டமாக பார்க்கலாம். கிடைமட்டமாக டிக்கு என்ன இடமதிப்பு பாருங்க, 4. முயற்சி செஞ்சு பார்க்கணும். ஜிக்கு என்னது 7, கேக்கு என்ன 11. அடடா, கண்டுபிடிச்சிட்டோம் போல இருக்கே. 4ஐயும் 7ஐயும் கூட்டினா 11 வரும். பிக்கு என்ன இடமதிப்பு, பிக்கு பாருங்க இங்க பிக்கு 2, அப்புறம் ஈக்கு 5. அப்போ இதை பயன்படுத்தி பார்க்கலாமா? 2 5, ஜிக்கு 7, அது நமக்கு ஏற்கனவே பார்த்துட்டோம். அப்போ 2ஐயும் 5ஐயும் கூட்டினால் இங்க 7. எழுத்துக்கள் மட்டும் இல்லாம எண்களினுடைய அடிப்படை செயலாகிய கூட்டலை இங்க பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இந்த இரண்டு தர்க்க ரீதியான காரணம் பார்த்துட்டோம் இல்லையா? அப்ப இதே அடிப்படையில தான் நம்ம இங்க பார்க்கணும். ஐக்கும் எல்லையும் கூட்டினா என்ன வரும்? ஐக்கு பாருங்க 9, ஐக்கு 9, எல்லுக்கு 12. அப்போ 9ஐயும் 12ஐயும் கூட்டினா 21. 21வது எழுத்து என்ன பாருங்க, யூ. இப்போ யூ இருக்க ஆப்ஷன்ல இங்க பாருங்க, மூன்றாவது விடை யூ. புரிகிறதா? இப்ப பாருங்க, அடுத்து ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இங்க எல் ஆர் டி ஹெச், இங்க வினாக்குறி என், 4 8 6. இது என்ன பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல, இருந்தாலும் முயற்சி செய்து பார்க்கலாம். எல்லுக்கு இடமதிப்பு என்ன பாருங்க, 12. எச்சுக்கு இடமதிப்பு என்னன்னு பாருங்க, எச் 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 8. ஓ, அப்போ 12லேருந்து 8 கழிச்சா 4 வருமோ? ஒரு வேளை இருக்கலாமே, அப்படி கூட சும்மா போட்டு பார்க்கலாங்களா? 12 8, 12ல் 8 போச்சுன்னா 4. அப்போ அதே அடிப்படையில் இது இருக்கான்னு பார்க்கலாமா? பாருங்க, முதல்ல டிக்கு இடமதிப்பு என்ன 20, எண்ணுக்கு இடமதிப்பு என்ன 14. அடடா, இதுவும் அதே அமைப்பில் தானே இருக்கு, 20. இது எண்ணுக்கு 14. அப்போ 20ல் 14 கழிச்சோம்னா 6. அப்போ இங்க கழித்தல் என்கின்ற அடிப்படை செயல்பாடையும் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இங்க 6க்கு இடமதிப்பு என்ன பாருங்க, 6னுடைய இடமதிப்பு 18.
18 இப்போ போட்டுடுறோம். 18லேருந்து எந்த எண்ணெய் கழிச்சா 8 வரும்? 10 இல்லையா? அப்போ 10 எழுத்து இடமதிப்பு வரக்கூடிய எழுத்து இங்கே பாருங்க ஜே. அப்போ ஜே தான் இங்கே வரணும் இல்லையா? அப்போ 18லேருந்து 10 கழிச்சா 8 வந்துடும். ஜே இருக்கா பாருங்க, இங்க இருக்கு. ஆங்கில எழுத்துக்களினுடைய இடமதிப்போடு கழித்தல் என்கின்ற அடிப்படை செயல்பாட்டையும் இங்க பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்த ஒரு எடுத்துக்காட்டு இப்போ நாம பார்க்கலாம். பாருங்க, TOE, அடுத்தது ZPJ, அடுத்தது VG வினாக்குறி வந்துட்டு இருக்கு. இப்போ நாம எப்பவுமே செங்குத்தாகவும் பார்க்கணும், கிடைமட்டமாகவும் பார்க்கணும். செங்குத்தா பார்க்கலாங்களா? டீக்கு என்ன மதிப்பு 20, இசட்டுக்கு 26. இப்போ ரெண்டுத்தையும் 20 26 கூட்டாலும் கழிச்சாலும் வி வரல. இப்போ கிடைமட்டமாக பார்க்கலாங்களா? டீக்கு மதிப்பு என்ன 20, ஓக்கு என்ன மதிப்பு 15. அப்போ 20ஓட 15 கூட்டினா 35 வரல. 20லேருந்து 15 கழிச்சா 5, 5க்கு ஓ இப்படி இருக்கலாமோ? முயற்சி செஞ்சு பார்க்கலாமா? டீயோட மதிப்பு 20, ஓவோட மதிப்பு 15, ஈயோட மதிப்பு 5. அப்போது இங்கே என்ன பயன்படுத்தியிருக்கலாம்? ஓ கழித்தல் செயல்பாடாக இருக்கலாமா? எதுக்கும் இன்னொன்று செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இசட்டுக்கு நமக்கு நல்லா தெரியும் 26, பியோட மதிப்பு 16, 26ல் 16 கழிச்சா 10. அடடா, ஜேக்கு 10 தானே நமக்கு தெரியுமே. இப்போ அதே காரணத்தை பயன்படுத்தி இங்கே செய்யலாமா? விக்கு மதிப்பு 22, ஜிக்கு மதிப்பு 7, 22ல் 7 போச்சுன்னா 15, 15 எழுத்து இடமதிப்பு இருக்கிறது ஓ. அப்போ இங்க ஓ தான் விடை. ஓ இருக்கா பாருங்க, விடையில இருக்கு. இரண்டாவது விடை ஓ. இது புரியுதா குழந்தைகளே? இப்ப பாருங்க, இன்னொரு மாதிரியான இன்னொரு வகையான எடுத்துக்காட்டை இப்போ பார்க்கலாம். பாருங்க, ஒரு கட்டம் கொடுத்துட்டு இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் வந்து 9 9 இருந்துச்சா, இங்கே 8 8 கொடுத்துருக்காங்க. எதிர் எதிரில் அந்த பட அமைப்பு எப்படி வேணாலும் இருக்கலாம், எழுத்தமைப்புகள் எப்படி வேணாலும் இருக்கலாம். எந்த இடத்துல விடுபட்டிருக்கோ அந்த இடத்துக்கான விடையை நம்ம கண்டுபிடிக்கணும். மீதி கொடுக்கப்பட்டிருக்கின்ற எழுத்துக்களுக்குள்ளேயோ இல்லது எண்களுக்குள்ளேயோ ஒரு தர்க்க ரீதியான காரணம் இருக்கும், ஒரு பொதுத்தன்மை இருக்கும். அது என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம பார்க்கலாங்களா? இங்கே பாருங்க, ஈக்கு நேராக 5 இருக்கு, அப்புறம் ஜிக்கு தான் கேட்டிருக்காங்க, டிக்கு நேராக 4, ஆறுக்கு நேராக 18. நம்ம பார்க்கும்போதே தெரியுது, இப்போ ஈயோட இடமதிப்பு 5 தானே, டியோட இடமதிப்பு 4 தானே, அப்போ ஆரோட இடமதிப்பு ஏறு வரிசையில் 18. அப்போ ஜிக்கு என்ன வரும்? நம்ம ஈஸியாக எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். டியோட இடம் சாரி ஜியோட இடமதிப்பு 7, டிக்கு 4, இக்கு 5, ஆருக்கு 18. அடுத்து ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாங்களா? இங்கே பாருங்க, இந்த பட அமைப்பே ரொம்ப வித்தியாசமாக இருக்குதா? இப்போ பாருங்க, D by 23, 21 by F, I by 18, 14 by M, R by 9. இங்கே எழுத்துக்களையும் கொடுத்துருக்காங்க, எண்களையும் கொடுத்துருக்காங்க. இப்போ முதல்ல எண்களை பார்க்கலாம். 23, 21, 2 இரண்டு எண்கள் வித்தியாசமாக இருக்கா? அடுத்தது 14 18, சாரி இது 3, இங்கே 4 வித்தியாசம் வருது, இங்கே 5 வித்தியாசம் வருது. அப்போது இங்கே 6 வித்தியாசம் வரணுமா? 6 வரணும். 6 அப்போது 6 வரணும். அதை நம்ம மனதில் இருத்திக்கலாமா? ஆஹா, ஏறு வரிசையில் தான் இருக்கு, ஏறு வரிசையில் இருக்கின்றது. இப்போ பாருங்க, அடுத்தது 6 வித்தியாசம் வரணும்னா 9க்கும் 6க்கும் வித்தியாசம் இருக்கணும்னா அப்போ 3 என்ற எண்ணு வரணும். எண்ணா வர்றதுன்னா 3 வரணும் இல்லையா? அதுக்கு அடுத்தது பாருங்க, எழுத்துக்கள் டிஎஃப், டிலேருந்து எஃப் +2, அடுத்தது எஃப்லேருந்து ஐ, இது +2, எஃப்லேருந்து ஐ, எஃப்லேருந்து ஐ +3, ரைட்டா? அப்புறம் ஐலேருந்து எம்மு, ஐலேருந்து எம்மு +4 +4, அப்புறம் எம்முலேருந்து ஆர், எம்முலேருந்து ஆர் பார்த்தீங்கன்னா 2 4 5 +5 +5. அப்போ பாருங்கள், +2 +3 +4 +5 ஏறு வரிசையில் வருது. இப்போ +6 வரணும். அப்போது +6 1 2 3 4 5 X வரைக்கும் வரணும். அப்போது எழுத்துக்களினுடைய இட அமைப்பை வச்சா இங்கே எக்ஸ் வரணும், கீழே தான் வரணும். இப்போ எண்ணு ஒன்று மேலே வரும், கீழே வரும். அப்போது 3/x என்பதே இங்கே சரியான விடை. பாருங்க, கணக்குகளை விதவிதமாக கொடுத்துருப்பாங்க. எப்படி கொடுத்துருந்தாலும் நாம் இந்த ஆங்கில எழுத்துக்களை அட்டவணை தான் போடணும்னு இல்லை, ரொம்ப வேகமாக இது மாதிரி குறிப்பிட்டு அந்த எண்களுக்கு ஏறு வரிசையில், இதை நம்மளை கவனிச்சிங்களா, இறங்கு வரிசையில் கொடுத்துருக்காங்க. அதுவும் இறங்கு வரிசையில் தேவைப்படுதா ஏறு வரிசையில் தேவைப்படுதா அப்படிங்கிறத பார்த்து நம்ம வேக வேகமாக குறித்து ஒரே ஒரு நிமிடத்தில் நாம் விடையை கண்டறிய பயிற்சி செஞ்சுக்கணும். பாருங்க, இப்போ உங்களுக்கு பயிற்சி கணக்குகள் கொடுத்துருக்கோம். நோட்டு எடுத்துக்கோங்க, பென் எடுத்துக்கோங்க.
எவ்வளவுக்கு எவ்வளவு நன்றாக அருமையாக பயிற்சி செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். இங்கே பாருங்க, இன்னும் 4 கணக்கு கொடுத்துருக்கோம். நன்றாக பயிற்சி செய்யுங்கள். இங்கே பாருங்க, மேலும் 2 கணக்குகளை கொடுத்திருக்கோம். எண் எழுத்து குறியிடல் அப்படிங்கிறதுல வினா அமைப்பு எப்படி இருக்கும்னா, எழுத்துக்களை ஒரு குறிப்பிட்ட விதியின் கீழே குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த எழுத்துக்கள் எந்த விதியின் கீழே குறிப்பிட்டிருக்காங்க என்பதை கவனமாக உற்று நோக்கி கூர்ந்து கவனித்து நாம் விடை கண்டறிய வேண்டும். இப்ப பாருங்க, இப்படித்தான் வினா அமைப்பு இருக்கும். பாருங்க, இப்ப பாத்தீங்கன்னா இந்த எழுத்துக்களுக்கு இந்த எழுத்துக்களை பிரதியிட்டிருக்காங்க. அப்ப பிளாக் என்பதை எவ்வாறு குறிப்பிடலாம்? இங்க பாருங்க, இங்க எழுத்துக்கள் குறிப்பிட்டிருந்தாங்களா, இங்க எண்களை கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த கணக்குலயும் எண்களை கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த கணக்குல எண்கள் கொடுத்துருக்காங்க. இந்த கணக்குல எழுத்துக்களுக்கு எழுத்துக்களையே குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி எழுத்துக்களுக்கு எழுத்துக்களையும் குறிப்பிட்டிருக்கலாம், எழுத்துக்களுக்கு எண்களையும் குறிப்பிட்டிருக்கலாம். இந்த மாதிரி வினா அமைப்பு இருக்கும். இதுல மொத்தம் 5 வகை இருக்கு. ஒவ்வொரு வகையாக நாம பார்க்கலாமா குழந்தைகளே? பாருங்க, முதல் வகை நமக்கு ரொம்ப தெரிந்தது. நாம அடிக்கடி இந்த மாதிரியான கணக்குகளை செய்திருக்கோம். பாருங்க, CALL என்பதை DBMM என்று குறிப்பிட்டால் எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துக்களை குறிப்பிட்டிருப்பாங்க. ஆனா இந்த எழுத்துக்கள் ஆங்கில அகரவரிசை அட்டவணையில வலது கை பக்கம் இருக்கிறதோ அல்லது இடது கை பக்கமாக இருக்கின்ற எழுத்துக்களாகவோ இருக்கும். ஒரு பொது அமைப்புல அட்டவணையில இருந்தே எடுத்து அந்த அமைப்புல அகரவரிசை அமைப்பாகவே இதை கொடுத்துருப்பாங்க. இப்போ பாருங்க, சிக்கு டி இல்லையா +1, ஏக்கு பி, எல்லுக்கு எம், எல்லுக்கு எம். அப்போ அடுத்தடுத்த எழுத்துக்களை கொடுத்துருக்காங்க. அப்போ ரீடுக்கு நாம் என்ன எழுதணும்? ஆரோட அடுத்த எழுத்து எஸ், இக்கு அடுத்த எழுத்து எஃப், ஏக்கு அடுத்த எஸ் எழுத்து பி, டிக்கு அடுத்த எழுத்து இ. இப்படி +1 +1 +1 +1. இது நம்ம ஏற்கனவே நிறைய பகுதிகளில் பார்த்துருக்கோம் இல்லையா? எளிமையானது தானுங்களே. அடுத்தது பாருங்க, இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஃபிகர் அப்படின்றத IF JRUB. அப்போ எஃபோட மூணாவது எழுத்து ப்ளஸ் மூணாவது எழுத்து ஐஇ, ஐயோட -3 எஃப், ஜியோட +3 ஜே, யூவோட -3 ஆர், ஆரோட +3 யூ, ஈயோட -3 பி. இப்போ பாருங்க, +3 -3 +3 -3 +3 -3 இந்த அமைப்பில் இதை கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க கொடுத்துருக்கின்ற அந்த லேமெண்ட் இந்த பாருங்க, அப்போ எல்லோட +3 ஓ, ஏவோட -3 எக்ஸ், எம்மோட +3 பி, ஈயோட -3 பி, என்னோட +3 கியூ, டியோட -3 கியூ. இப்போ இந்த அமைப்பில் நாம் விடையை கண்டுபிடிக்கணும். அவங்க கொடுத்திருப்பதை நாம் ஒரு க்ளூவாக எடுத்துக்கணும். அவங்க எந்த அமைப்பில் கொடுத்துருக்காங்களோ அதே அமைப்பில் நாம் விடையை கண்டறிய வேண்டும். அடுத்தது பாருங்க, இது இரண்டாவது வகை. சென்ற வகையில் எழுத்துக்களுக்கு எழுத்து கொடுத்துருந்தாங்க. இந்த வகையில் பாருங்க, எழுத்துக்களுக்கு ஆங்கில அகர வரிசையில் இருக்கிற இடமதிப்பை கொடுத்துருப்பாங்க. இந்த இடமதிப்பு ஏறு வரிசையிலும் இருக்கலாம், இறங்கு வரிசையிலும் இருக்கலாம். நாம கவனமாக செய்யணும். அப்ப பாருங்க, ஷூட் அப்படின்றதுக்கு பாருங்க, எஸ்ஸுக்கு 19, ஹெச்சுக்கு 8, ஓக்கு 15, இன்னும் ஓக்கு 15, டிக்கு 20. அதை அப்படியே தொடர்ச்சியாக எழுதிட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம பார்த்தோன்னே ஐயோ என்ன இத்தனை இலக்கம் இருக்கு, மிகப்பெரிய கணக்கோன்னு நினைப்போம். ஆனால் ரொம்ப எளிமையானது. அப்போ இதே மாதிரி நாம் என்ன பண்ணணும், லீவுக்கும் நாம் எழுதணும். லீவுக்கு நீங்கள் அட்டவணையில் பார்த்தீங்கன்னா எல்லுக்கு 12, ஈக்கு 5, ஏக்கு 1, விக்கு 22, ஈக்கு 5 இருக்கும். இது ஏறு வரிசை அட்டவணை. அந்த எழுத்துக்களுக்குரிய எண்களை அப்படியே பிரதியிட வேண்டியதுதான் இந்த வகையில். இப்போ இதில் இரண்டாவது கணக்கு பார்க்கலாம் பாருங்க. இதில் லைஃப் என்பதை ORUV அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எழுத்துக்களுக்கு எழுத்துக்களே தான் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் இங்கே எண் அமைப்பை பயன்படுத்தியிருக்காங்க. இடம் இருந்து வலமா பார்க்கும்போது எல்லுக்கு 12, ஐக்கு 9, எஃப்க்கு 6, இக்கு 5. அதே ஏறு வரிசையில். அதே இறங்கு வரிசையில் வலமிருந்து இடமா பார்த்தீங்கன்னா ஓ 12, ஆர் 9, you 6, we 5. சரியா புரியுதுங்களா? இந்த மாதிரி அமைப்புல கொடுத்துருக்காங்க. அப்போ எல்லு ஏறு வரிசையில் 12வது எழுத்து, ஓ இறங்கு வரிசையில் 12வது எழுத்து, இ ஏறு வரிசையில் 5வது எழுத்து, வி இறங்கு வரிசையில் 5வது எழுத்து, அப்போ எண்களை பயன்படுத்தியிருக்காங்க, ஒரு புது முறையில் இது பயன்படுத்தியிருக்காங்க பாருங்க. அப்போ மைக் என்ற வார்த்தைக்கு என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. அப்போ M 13 ஏறு வரிசையில், அப்போ N 13 இறங்கு வரிசையில், இ வந்து 9வது எழுத்து ஏறு வரிசையில், அப்போ இறங்கு வரிசையில் 9வது எழுத்து 9, K ஏறு வரிசையில் 11வது எழுத்து, P இறங்கு வரிசையில் 11வது எழுத்து, E ஏறு வரிசையில் 5வது எழுத்து, V இறங்கு வரிசையில் 5வது எழுத்து. இடமதிப்பை தான் பயன்படுத்தியிருக்காங்க, ஆனால் சற்று மாறுபட்ட வடிவில் பயன்படுத்தி இருக்கார்கள். அடுத்து பாருங்க, எண்களுக்காக எழுத்துக்கள் தான் எழுத்துக்களுக்காக எண்களைத்தான் கொடுத்திருக்காங்க. ஆனால் அந்த எண்களை மேலும் ஒரு கூடுதல் செயல்பாடாக கணித செயல்பாடு கூட்டல் இடம்பெற்றிருக்கு. பாருங்க, சிக்கு ஏறு வரிசை அட்டவணையில 3, ஹெச்சுக்கு C equal China equal to 35னா எப்படி கொடுத்துருக்காங்கன்னா சிக்கு 3, ஹெச்சுக்கு 8, ஐக்கு 9, எண்ணுக்கு 14, ஏக்கு 1. இது ஐந்தையும் கூட்டினா 35. அப்போ எண்களை இங்க பிரதியிட்டது மட்டும் இல்லாமல் கூட்டல் என்ற செயல்பாடும் கணித செயல்பாடும் இங்க நடந்திருக்கு. அப்போ அதே முறையில தான் நம்ம எனிமிக்கும் கண்டுபிடிக்கணும். பார்க்கலாங்களா? பாருங்க, எனிமிக்கு 5, எண்ணுக்கு 14, ஈக்கு 5, எம்முக்கு 13, ஒய்க்கு 25. இதை அனைத்தையும் கூட்டும் போது 62 என்று விடை வருகிறது. அடுத்தது பார்க்கலாங்களா? இப்ப பாருங்க, கார் ஈக்குவல் டு 22, ஸ்கூட்டர் அப்படிங்கிறதுக்கு என்ன விடை கேட்டிருக்காங்க. அப்போ கார் 22ன்ற விடை எப்படி வருது? சியோட இடமதிப்பு ஏறு வரிசையில 3, ஏக்கு 1, ஆருக்கு 18. இந்த மூன்றத்தையும் கூட்டும் போது இங்க கூட்டல் செயல்பாடு இங்கேயும் பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ கூட்டல் செயல்பாடு மட்டும்தான் வருமா? இல்லை. கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் எந்த செயல்பாடை வேணாலும் பயன்படுத்தியிருக்கலாம். இடமதிப்போட கூடுதலா எந்த ஒரு கணித அடிப்படை செயல்பாட்டையும் சேர்த்து பயன்படுத்தியிருப்பது தான் மூன்றாவது வகை. பாருங்க, எஸ்ஸுக்கு 19, சிக்கு 3, ஓக்கு 15, மீண்டும் ஓக்கு 15, டிக்கு 20, ஈக்கு 5, ஆருக்கு 18, மொத்தத்தையும் கூட்டினா 95. இந்த மாடல், இந்த அமைப்பு உங்களுக்கு புரிகின்றதா? அடுத்தது பாருங்க, இது நான்காவது வகை. இது நான்காவது வகை. இந்த வகையில பார்த்தீங்கன்னா எழுத்துக்களை கொடுத்துருப்பாங்க, நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். அதே எழுத்துக்களே திரும்ப வந்திருக்கும், அதே எழுத்துக்களே திரும்ப வந்திருக்கும். இப்போ பாருங்க, அங்கே பாருங்க, அட்வர்சிட்டி, அதே எழுத்துக்களே திரும்பி இருக்கு பாருங்க, அதே எழுத்துக்களே இருக்கு. அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, இதை வந்து எளிமையா செய்யறதுக்கு நான் ஒரு வழி சொல்கிறேன். இங்க இந்த மாதிரி அம்புக்குறிலாம் போட்டிருக்காங்க. இது சற்று கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதை விட எளிமையான வழி எப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்க, A D V E R S I T Y இல்லையா? அப்போ இதுக்கு நம்பர் போட்டுங்க, 1 2 3 4 5 6 7 8 9 போட்டுக்கிட்டோங்களா? இப்போது இந்த எழுத்து எங்கெங்கே மாறி இருக்கு? இப்போ அதே மாதிரியே V T A S R E Y D I இதை கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ பாருங்க, விக்கு எழுத்து 3, டிக்கு எழுத்து 8, ஏக்கு எழுத்து 1, எஸ்ஸுக்கு எழுத்து 6, ஆருக்கு எழுத்து 5, ஈக்கு எழுத்து 4, ஒய்க்கு எழுத்து 9, டிக்கு எழுத்து 2, ஐக்கு எழுத்து 7. புரியுதா? இப்போ பாருங்க, இப்போ இந்த அமைப்பு இருக்கு இல்லையா, இது 7 3 8 1 6 5 4 9 2 1. இந்த கொடுத்திருக்கின்ற எழுத்துக்களுக்கு நாமே என்ன பண்ணணும், எண்களை கொடுத்துருக்கணும். அந்த எண்களை எந்த அமைப்பில் மாற்றி எழுதியிருக்காங்களோ அப்படி மாற்றி எழுதிட்டு இப்போ இதோ இருக்கு இல்லைங்களா, இதுக்கும் நாம் இதே மாதிரியே 1 2 3 4ன்னு போட்டுட்டு இதுக்கு விட எந்த அமைப்பில் வரணும், இந்த 3 8 1 6 5 4 9 2 1 என்ற அமைப்பில் மாற்றி எழுதிட்டோம்னா இந்த பகுதி ரொம்ப எளிமையாக இருக்கும். இன்னும் கூட ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்க. இப்போ பாருங்க, ப்ராப்ளம் இருக்கா? இருங்க, PROBLEM இதுக்கு நம்பர் போட்டுங்க, 1 2 3 4 5 6 7 இல்லையா? இப்போ இதை வந்து எப்படி மாத்திட்டு இருக்காங்க, MPERLOB என்னென்ன நம்பர் பயன்படுத்தியிருக்காங்க, 7 1 6 2 5 3 4 இல்லையா? இப்போ எந்த எது கேட்டிருக்காங்க, நம்பர்ஸ். அப்போ இதை இப்படியே போடுங்க, NUMBERS. இப்போ இதை எந்த அமைப்பில் மாற்றணும்? இப்போ பாருங்க, இங்கே 7 1 தானே, அப்போ அதே அமைப்பில் மாற்றிடுங்க. அப்போ SNRUE MB. புரியுதுங்களா? ரொம்ப எளிமையாக இந்த மெத்தடை நம்ம பயன்படுத்தினோம்னா ரொம்ப எளிமையாக முதல்ல வரிசைப்படுத்திக்கணும். அந்த எண்களை என்னவோ அதை மாற்றி போட்டுக்கணும். அதே மெத்தடில் கொடுத்திருக்கின்ற இன்னொரு வார்த்தைக்கும் நாம் என்ன பண்ணிடணும், விடையை கண்டறிய வேண்டும். இந்த நான்காவது வகையை இந்த மாதிரி எண்களை நாம் பயன்படுத்தினோம்னா ரொம்ப எளிமையாக போட்டுடலாம். அடுத்தது பாருங்க, இங்க பாருங்க, ஆங்கில எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துக்களே கொடுத்துருப்பாங்க. அந்த அகர வரிசை அமைப்புல ஏதாவது ஒரு பொதுத்தன்மையோட இது இருக்காது. இது ஏதோ ஒரு எழுத்துக்கு ஏதோ ஒரு எழுத்து பிரதி எழுத்தா கொடுத்துருப்பாங்க. இங்க பாருங்க, ஆருக்கு வி, யூக்கு ஓ, எண்ணுக்கு பி. இது பார்த்தீங்கன்னா அகர வரிசைப்படி இருக்காது. நீங்க அட்டவணையில ஒரு வாட்டி செக் பண்ணிடலாம். +1 பிரகாரமோ இல்லை -1, +2, -2 எந்த அமைப்பு பிரகாரம் வராது. பாருங்க, பிக்கு டி, ஏக்கு எஸ், எல்லுக்கு இ, எல்லுக்கு இதில் பார்த்தீங்கன்னா 2-3 வார்த்தை கொடுத்துருப்பாங்க. அதை வச்சே நம்ம இது ஐந்தாவது வகைன்னு கண்டுபிடிச்சிடலாம். டிக்கு சி, ஓக்கு எக்ஸ்னா இப்போ இதில் எழுத்துக்கள், இதில் இருக்கிற எழுத்துக்களையே வச்சு ஒரு புது வார்த்தை கொடுத்துருப்பாங்க. பாருங்க, பேண்ட். அப்போ பேண்டுக்குன்னா பிக்கு எந்த எழுத்து? டி. ஏக்கு எந்த எழுத்து? இங்கே பாருங்க, எஸ். என்னுக்கு என்ன எழுத்து? பி. டிக்கு என்ன எழுத்து? சி. புரியுதுங்களா? அவங்களே இந்த எழுத்துக்களுக்கு பதில் எழுத்துக்களை கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆங்கில எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துக்களை கொடுத்துட்டு இந்த வார்த்தைகள்லேருந்து ஒரு புதிய வார்த்தையை எடுத்து கொடுத்துருப்பாங்க. சரி, எழுத்துக்கள் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்களா? இல்லை, எண்களையும் கொடுத்துருப்பாங்க. இப்போ பாருங்க, பெயிண்ட் இல்லையா, PAINT 9 8 7 6 5. XL பாருங்க, EXCEL பாருங்க 1 2 3 1 4. இப்போ அக்செப்ட் ஏக்கு என்னது 8, சிக்கு என்னது 3, இன்னொரு சிக்கு 3, இக்கு என்னது 1, 9க்கு பிக்கு என்னது 9, டிக்கு என்னது 5. புரியுதா குழந்தைங்களே? இங்க பாருங்க, சென்ற கணக்குல எழுத்துக்களுக்கு எழுத்துக்களை பிரதியிட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த கணக்குல எழுத்துக்களுக்கு பதிலா எண்களை கொடுத்துருக்காங்க. இப்படியும் வினாக்கள் வரும். இது ஐந்தாவது வகை. இப்போ 5 வகைகளை தொகுத்து பார்க்கலாமா? வகை ஒன்றுல ஆங்கில எழுத்துக்களுக்கு ஆங்கில எழுத்துக்களையே கொடுத்துருப்பாங்க. அகர வரிசை அட்டவணை பிரகாரம் ஏதோ ஒரு அமைப்பு, பொது அமைப்புல கொடுத்துருப்பாங்க. இரண்டாவது, அந்த ஆங்கில அகர வரிசை அட்டவணையில இடமதிப்பு போட்டுருப்போம் இல்லையா, ஏறு வரிசையிலையும் போட்டிருப்போம், இடங்கு வரிசையிலையும் போட்டிருப்போம். அந்த எண்களை அப்படியே பிரதியிடுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. மூன்றாவது, அந்த எண்களோடு கூட கணித அடிப்படை செயல்பாடுகளையும் செய்யும் வகையில் கொடுத்துருப்பாங்க.
நான்காவது எழுத்துக்களை கொடுத்த வார்த்தையே எழுத்துக்களை இடம் மாற்றி கொடுத்திருப்பாங்க. ஐந்தாவது ஆங்கில எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துக்களையும் கொடுத்திருப்பாங்க, எண்களையும் கொடுத்திருப்பாங்க. அதிலிருந்து ஒரு புதிய வார்த்தையை கொடுத்திருப்பாங்க. அந்த வார்த்தைக்கான எழுத்துக்களையோ எண்களையோ நாம பிரதியிட்டு கண்டறிய வேண்டும். சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ பயிற்சி கணக்குகளுக்கு வந்துட்டோம். இங்க உங்களுக்கு நிறைய பயிற்சி கணக்குகள் கொடுத்துருக்கோம். 5 வகையிலையும் கொடுத்துருக்கோம். நீங்க நன்றாக கூர்ந்து கவனித்து ஆழ்ந்து சிந்தித்து வகை 1ஆ, வகை 2ஆ, வகை 3ஆ, வகை 4ஆ நன்றாக சிந்தித்து செய்யுங்கள். கணக்குகளை நன்றாக பயிற்சி செய்யுங்கள் குழந்தைகளே. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் பயிற்சி செய்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும்.